அனைவருக்கும் வணக்கம். ஓகே, இன்னிலிருந்து ஒன்பது நாள் நவநாகரிகம் பற்றி நாம வந்துட்டு பேச போறோம். ஏன்னா அனுபூதி ஏஐ நிறுவனத்துல நாம என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு ஒழுங்கு சமுதாயம் கட்டமைக்கிறது, மக்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை முறையிலிருந்து ஒரு சீர்திருத்தப்பட்ட ஒரு நேர்த்தியான வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுக்காக தான் இங்க ஒழுங்கு சமுதாயம் உண்டு பண்ணி அதற்காக நிறைய முதலீடுகள் நாம செய்துட்டு வரோம். ஒன்பது துறை சார்ந்து நம்ம வந்து நிறைய முதலீடுகள் செய்துட்டு வரோம். அப்போ அந்த நவ நாகரிகத்துல முதல் திட்டத்தை பத்தி நம்ம பேச போறோம். ஆனா நம்ம பேச போற விஷயம் திட்டத்தை பத்தி கிடையாது. அந்த திட்டத்தினால சமுதாயத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள், இங்க இணையக்கூடிய அந்த புரோஜினிஸ் இந்த திட்டங்கள் பெறதுனால இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்குது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இப்போ முதல்ல நம்ம கட்டமைச்சிருக்கிறது கருவூலம் அப்படிங்கிற ஒரு திட்டம். நவநாகரிகத்துல முதல் நாகரிகம். அப்ப அந்த கருவூலம்ங்கிற திட்டத்துல வந்துட்டு நம்ம வந்து சர்வைவலுக்கான, வாழ்வாதாரத்துக்கான வேலை வாய்ப்பு, வாழ்வாதாரத்துக்கான தொழில் மற்றும் வளர்ச்சியை நோக்கின தொழில், குரோத் பிசினஸ், இப்படி நம்ம வந்து மூணு விதமான கேட்டகரியா பிரிச்சிருக்கோம். அதுல முதல்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, பொருளாதார சுதந்திரம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக சர்வைவல் ஜாப் அல்லது பிசினஸ், இதை வந்து நம்ம வந்து இதை பத்தி தான் இன்னைக்கு டீகோட் பண்றேன். ஒரு மனிதன் பொருளாதார சுதந்திரம் அடையணும் அப்படின்னா, அப்ப இது வந்து வாழ்வியல் வாழ்வாதாரம் அப்படின்னா அது வந்து குடும்பம் சார்ந்தது, குடும்பத்தினுடைய தேவை, the purpose of expense and purpose of earning என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இதுல நாம வந்து கண்டறியணும். முழுமையா தெரிஞ்சாதான் பொருளாதார சுதந்திரம் அடைய முடியும். வீட்ல இருந்து நம்ம வந்து அடுத்த நிலைக்கு நாம போக முடியும். அப்ப இன்னைக்கு வந்துட்டு கடன் பட்டு இருக்கிறதும், சேமிப்பு பண்ணி வைப்போம், நாளைக்கு வந்துட்டு செலவு பண்றதுக்காக இன்னைக்கு சேமிப்பு வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சிந்திக்கிறது என்ன அப்படின்னா, இந்த purpose of earning and purpose of expense, பொருளாதார சுதந்திரம் அடைய தெரியல நமக்கு. அப்போ நமக்கு வந்துட்டு நம்ம வீட்டுல வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், குழந்தைங்க வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் கேட்கறாங்க, பெரியவங்க வந்துட்டு வெளியில ஆன்மீக சுற்றுலா போகணும்னு சொல்றாங்க, பெண்கள் வந்துட்டு நிறைய விழாக்கள்ல கலந்துக்கிறதுக்காக நிறைய வந்துட்டு அவங்களுடைய ஆசை விருப்பங்களை அதை வச்சு கட்டமைக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க கேட்கறாங்க, அதை பூர்த்தி பண்ணணும்னா வீட்டினுடைய தேவையை தான் பூர்த்தி பண்ணணுமே தவிர வீட்டினுடைய ஆசை விருப்பங்களை பூர்த்தி பண்ண கூடாது. இது முதல்ல வந்துட்டு குடும்பம் நடத்தக்கூடிய ஆணோ பெண்ணோ கவனிக்கக்கூடிய விஷயம். நான் வந்து பார்ஷியாலிட்டி எல்லாம் சொல்லல, பெண்கள் கேட்பாங்க இல்ல ஆண்களுக்கு விவரம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல. ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் கவனிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த திட்டத்தினால நடக்கக்கூடிய மாற்றங்கள் பத்தி நான் பேசிட்டு வரேன். அப்போ முதல்ல இந்த பொருளாதார சுதந்திரத்திற்கு காரணம் என்னன்னா, வீட்டினுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்றது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வீட்டு பெண்கள் வெளியில ஒரு ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்க போறாங்க. அப்ப அந்த ஃபங்க்ஷனுடைய பர்பஸ் என்ன? கல்யாண நிகழ்ச்சி. அப்ப அந்த கல்யாண நிகழ்ச்சியில போய் கலந்துக்க போறாங்க, இல்ல நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், அப்ப இந்த ஃபங்க்ஷன் பண்ண போறோம்னா இதனுடைய பர்பஸ் என்ன, இதனுடைய காரணம் என்ன, அது முதல்ல வந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க விவாதிக்க ஆரம்பிக்கணும், பேச ஆரம்பிக்கணும். அப்பதான் அங்க வந்து அந்த ஆசை விருப்பங்கள் எல்லாம் வந்துட்டு உடையப்பட்டு என்ன நடக்கும்னா, வெளி பார்வைகள், வெளி பார்வைக்காக நாம வந்துட்டு பண்ணக்கூடிய செலவுகள் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இது நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கைக்காக நாம சம்பாதிக்கிறோம், அப்ப அதுக்கான செலவுகள் நாம பண்றோம். இதை வெளியில இருக்கிறவங்க யாரும் வந்துட்டு கண்காணிக்க தான் செய்வாங்களே தவிர, அது அவங்களுக்கு காட்சி பொருளை தவிர நல்லதும் கெட்டதும் அவங்க இந்த விதத்துல எதுவுமே உதவ போறது இல்ல. அப்ப நம்ம வாழ்க்கையை நாம வந்துட்டு வாழணும் அப்படின்னா பர்பஸ் என்ன, ஒவ்வொன்றுக்குமான பர்பஸ் என்ன? நம்ம குழந்தையை படிக்க வைக்கிறோம், எங்க படிக்க வைக்கணும், அடுத்து அது என்னவாக போகுது, அப்ப அதுக்கு எங்க படிக்க வைக்கணும்? இது நம்ம வாழ்க்கையில நாம எடுக்கக்கூடிய அந்த பர்பஸ் தெரிஞ்சு நம்ம பண்ணக்கூடிய செலவுகள். இல்ல வெளிப்பார்வைக்காக நம்ம குழந்தைய வந்துட்டு இங்கே படிக்க வைக்கணும், அதை தாண்டி நம்ம குழந்தைய நாம வந்துட்டு என்ன ஃபோக்கஸ் மைண்ட்ல அது போகுது, அதுக்காக அதுக்கான எஜுகேஷன் நாம எங்க கொடுக்கணும், இந்த காரணம், இந்த பர்பஸ், அதை சிந்திக்கணும். அதே போல நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், அப்ப அந்த கல்யாணம் வரப்போது நம்ம பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு வரன் பாக்குறோம், இல்ல நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணு பாக்குறோம். அப்ப இவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து போறதுக்கு என்ன பர்பஸ், அவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகள் என்ன இருக்கு, நாளைக்கு நிலை தடுமாறாம அவங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு நல்ல திறமைசாலிகளா இருக்காங்களா, குடும்பத்தை எப்படி நடத்துறாங்க, தென் வந்துட்டு என்ன மாதிரியான வேலையில இருக்காங்க, என்ன தொழில் செய்யறாங்க, இப்படி நாம வந்து கவனிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா அதை தாண்டி நாம இன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம்னா, மிகப்பெரிய ஒரு அறியாமைக்குள்ள போய் ஒரு கல்யாணம் நடத்தணும்னா கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணணும், கல்யாணத்துக்கு இப்படி எக்ஸ்பென்ஸ் பண்ணணும், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கூப்பிடணும், அந்த பொண்ணுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும், இப்படி எந்த விதமான பர்பஸ் ஒரு நாளைக்காக பல செலவுகள் பண்றோம். அப்ப அதெல்லாம் தாண்டி அவங்களுக்காகவே அதை ஸ்பெண்ட் பண்ணா அவங்க லைஃப் லாங் எப்படி நல்லா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பர்பஸ் அது தெரியாதனால நிறைய அறியாமை இயலாமை இருக்கிறதுனால வெளியில இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள், மற்ற தொழில் நடத்தக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு நம்மளோட அறியாமை இயலாமையை பயன்படுத்திக்கக்கூடிய சூழலை நாமளே உருவாக்குறோம். அப்போ பொருளாதார சுதந்திரம் அடையணும் அப்படின்னா மூணு விஷயம் நமக்கு தெரியணும். அதுக்குதான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கருவூலம்ங்கிற திட்டத்துல வந்துட்டு survival business, survival job and growth பிசினஸ்னு சொல்றோம். அப்ப இந்த சர்வைவல் பிசினஸ் ஆர் ஜாப்ல வந்துட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை நம்ம வந்து இன்பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டத்திலேயே அது இருக்கு. அப்ப இதை இதை வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு வரையறையை பயன்படுத்தும் போது ஒரு எட்டு கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியம் எப்படி வந்துட்டு நம்ம முதல்ல பெறணும், சம்பளம் பெறணும். ஏன்னா காலங்காலமா வந்துட்டு தங்கத்தினுடைய மதிப்பீடை வச்சுதான் ஒரு தனி மனித ஒரு ஊதியம் என்பது வரையறுத்திருக்காங்க. எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி தங்கத்தினுடைய விலை ஒரு நாற்பது ரூபாய் அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு நம்ம சம்பளம் வந்துட்டு ஒரு நாற்பது ரூபாய் வாங்கிட்டு இருந்தோம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தங்கத்தினுடைய விலை ஒரு நானூறு ரூபாய், அப்ப சம்பளம் ஒரு மனுஷனுக்கு நானூறு ரூபாய் இருந்தது. அப்ப இன்னைக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை ஒரு ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் வந்தது அப்படின்னா அதே ஊதியம் நம்ம பெற்றிருக்கோம். ஆனா இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படின்னா அப்ப அதளவு ஊதியம் வந்துட்டு எப்படிப்பா வாங்க முடியும், இதெல்லாம் வந்துட்டு சும்மா அப்படின்னு நாம எப்படி நம்மளே நாம நம்மளுடைய உழைப்பை நாமளே வந்துட்டு குறைவா மதிப்பிடுறது தான் அது. அப்போ ஒரு காமன் பீப்புள் வாழ்வாதாரத்தை நாம வந்து ஒரு பொருளாதார சுதந்திரம் அடையணும்னா எட்டு கிராம் தங்கத்துக்கு நிகரான ஊதியம் பெற அளவுக்கு வேலை பெறணும். அதை எட்டா பிரிச்சு செலவுகள் கண்டிப்பா பண்ண தெரியணும். Purpose of earning, purpose of expense, இது ரெண்டுமே இருக்கணும். அதுக்கெல்லாம் மேல குடும்பத்தினுடைய ஆசை விருப்பங்கள் தாண்டி குடும்பத்தினுடைய தேவையை முதல்ல ஒரு ஒரு நபர், வீட்டுல இருக்கக்கூடிய வயதானவர், வீட்டுல இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள், வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்கள் எல்லாருக்கும் பர்பஸ், ஒவ்வொரு செலவுகள் பண்றதுக்கான பர்பஸ் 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 அப்படிங்கிறத சிந்திக்க சிந்திக்க, ஏன்னா ஆசை விருப்பங்களுக்கு அவங்களுக்கு பெருசா வந்து அவங்கள்ட்ட காரணம் இருக்காது, ஆனா தேவைக்கு அவங்கள்ட்ட வந்துட்டு காரணம் இருக்கும். அப்ப காரணத்தை கேட்க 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 என்ன ஆகும்னா அறிவு பெருகும். அப்ப ஆசை விருப்பங்கள் என்பது அங்க கண்ட்ரோல் ஆகி தேவை என்ன, இதனால செலவுகள் வந்து சிக்கனப்படுத்தணும்னு நான் சொல்ல வரல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஹில்ஸ் ஏறுறோம். அப்ப அந்த ஹில்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ட்ரெக்கிங் போறது, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூவினுடைய ரேட் ஒரு ஒன்பதாயிரம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒன்பதாயிரம் செலவுகள் பண்ணணும்.
ஆனா அதை விட்டுட்டு இது வந்து என்னுடைய, நான் வந்துட்டு இப்ப ஒரு ட்ரெக்கிங் போறேன், அப்ப அந்த ஹில்ஸ் எல்லாம் ஏறுறேன், அதுக்கு செலவுகள் நான் இதை பண்றேன் அப்படின்னா அதுல பர்பஸ் இருக்கு. இல்ல என் கூட வரக்கூடிய நாற்பது பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அது மாதிரி போட்டுட்டு வராங்க, அப்ப அவங்க பார்வையில நானும் வந்துட்டு இது மாதிரி வந்து செலவு பண்ணிட்டு போகணுங்கிறது வந்து ஆசை விருப்பமா மாறி போயிடும். அப்போ பர்பஸ் ஆஃப் எக்ஸ்பென்ஸ், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிஞ்சு நாம வந்து குடும்பத்துக்கு செலவுகள் பண்ணும்போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, குடும்பத்துல முதல்ல பொருளாதார சுதந்திரம் என்பதை நாம் அடையிறோம். அப்போ வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கக்கூடிய நபர்கள், சர்வைவல் பிசினஸ் ஆர் ஜாப் எதுக்காக அப்படின்னா, அப்ப குடும்பத்தினுடைய தேவை தெரியணும், தன்னுடைய திறமையை இன்னொரு நிறுவனத்துக்கு கொடுத்து அந்த நிறுவனத்தினுடைய ஐடியாக்கு தன்னுடைய திறமையை முழுமையா கொடுக்கறதுனால நான் எப்படி வந்து ஒரு சிறந்த பிளானரா மாறி நம்மளுடைய குடும்பத்தை நாம எப்படி சர்வைவல் பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாழ்வாதார வேலை அல்லது தொழில் செய்யக்கூடியவங்க பெருக்கிக்குவாங்க. அப்ப அதனால வந்துட்டு பொருளாதார சுதந்திரம், அந்த purpose of earning, purpose of expense சரியா நடக்கும்போது பொருளாதார சுதந்திரம் அடைவோம். நம்மளுடைய அறியாமை இயலாமைய வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் முதல் நாகரிகம், இங்கதான் ஆரம்பிக்குது. ஏன்னா நம்மளோட அறியாமை இயலாமையில தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில பல நிறுவனங்கள் வளர்ந்துட்டு வராங்க. அப்போ யாருடைய வளர்ச்சி எப்படி இருந்தாலும் அது நம்மளோட அறியாமை இயலாமையினால நடந்ததா இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய அறியாமை இயலாமையை நாம வந்து ஆஹ் சிந்திக்க கூடாது. அதுக்காக நாம வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, அவங்கள பயன்படுத்திக்கணும்னு நினைக்க கூடாது, நம்மளையும் யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்க கூடாது. அப்படி ஒரு பொருளாதார சுதந்திரம் என்பது ஒரு நாகரிகம். அதுதான் நம்ம கருவூலம்ல சிஸ்டமா நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சிஸ்டத்தை யூட்டிலைஸ் பண்ணும்போது ஒரு மனிதன் குடும்பத்துடன் பொருளாதார சுதந்திரம் அடைவான். அப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள், குழந்தைகள், பெண்கள், வயதானவர் எல்லாரும் பர்பஸா ஒரு லைஃபை வந்துட்டு வாழுவாங்க. ஓகே, நாளைக்கு ரெண்டாவது நாகரிகம் சந்திப்போம்.